இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு Cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதனுடைய தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு கிழங்க நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இது கூடவே 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உருண்டை பிடிச்சி தட்டுறதுக்கு வரும். ஸோ அதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக சாட் மசாலா போட்டு மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அச்சச்சோ, நான் உப்பு போட மறந்துட்டேன். கடைசியாக கொஞ்சமாக உப்பு போட்டு மாவை நல்லா பிசைஞ்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். சாட் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை இந்த மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப் வேணால் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போலாம் வந்துட்டு Cutlet வந்துட்டு ஹார்ட் ஷேப்பில் கூட வருது. ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ரவுண்ட் ஷேப் தான் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் வந்து எல்லா மாவையுமே தட்டி வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கட்லெட்டை ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற Cutlet எல்லாத்தையுமே அதில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான சக்கரவள்ளி Cutlet ரெடி. இது கூட சாஸ் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி சத்தான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன ரெசிபி பண்ணலான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் Lachu Vlogss.